முருகனுடைய அருள் பெற வேண்டுமானால் இந்த வீடியோவை முழு முழுமையாக பாருங்கள். குமரகுருபரர் சுவாமிகள் அருளிய கந்தர் கலி வெண்பா. பூமேவும் செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவும் தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்த்த போதமும் காணாத போதமாயாதிநடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தணந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமற்று எங்கும் செரியும் பரசிவமாயறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கும் எட்டா வடிவாய்தனதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய உயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பொருளாயஞ்சாத பூரணமாய் நித்தியமாய் போக்கும் வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாத்தாரணியில் இந்திர ஜாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தால் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாயருளே உருவின்றி நின்ற உருவாய் திருகரணம் ஆகவரும் இச்சை அருவியற்றலால் இயல் போகம் அதிகார பொருளாகி ஏகத்து உருவும் அருவும் உரு அருவுமாகி பருவ வடிவம் பலவாயிருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முக்தி அளித்தற்கு மேல் பாகமுறவே கடைக்கண் பாலித்து தேகமுற தந்த அருவுருவம் சார்ந்த சார்ந்த விந்து மோகினிமான் பெந்தமுறவே பிணிவித்து மந்திரமுதல் ஆரத்து வாவும் அண்டத்து ஆர்த்தவத்து வாக்களுமோர் கூரத்தகும் சிமிர்ப்பில் கூட்டுவித்து மாறிவரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபுறப்புள் யோனி என்பான் ஆற வந்த நான்கு நூறாயிரத்தில் தீர்வரிய கண்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போர் சென்மித்து உழல துரோகித்து எண்ணிறைய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரணம் சிறிதும் நண்ணுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரத முதலாயபல மெய்த்தவத்தின் உண்மை சரியை கிரியா யோகம் சார்பித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புது புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையா சக்தனீபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்தவரும் காலம் உளவாகிப் பெத்த பலபெரி பலபரி பாகம் வருமளவில் மண்ணாள் அருமறுதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவு கெட்டால் நெறியில் செறிந்த நிலை நீங்கிப் பிரியா ருணைதிரு வருவாய் காசினிக்கே தோன்றி குபர குருபரனென்று ஒரு ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையைப் போக்கி உடலுறுப்பைதெட்டு நிலம் ஏழும் அத்துவாக்கள் இரு மூன்றும் பாழாக ஆணவ மானபடலம் கிழித்து அறிவில் காரணிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடிஞானதற்பொருளும் ஆன்மாவும் காட்டி கடியார் உழலமுற்றும் காட்டை முடியாது தேக்கு பரமானந்த தெல்லமுதம் ஆயியெங்கும் நீக்கமற நின்ற நிலைகாட்டி போக்கும். வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்து உளவா இன்பம் அருவித்து கன்மமல தார்க்குமல கண்மூன்றும் தாழ்சடையும் வன்மலமும் வன்மழுவும் மானுடன் மால்விடை மேல் மின்னிடந்து பூத்த பவள பொறுப்பு ஒன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கருமமல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள்நின்று ஒரு மலத்தார்க்கு இன்ப உதவி. பெருகியழு மூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஈன்றவர முக்தி அடைவித்தி தோன்றவரும் யானனதென்று அற்ற இடமே திருவடியா மோனபரமானந்தம் முடிவாக ஞானம். ஞானம் திருவுருவாயிச்சை செயலறிவு கண்ணா அருளதுவே செங்கை அலராயிரு நிலமே சன்னதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னமுற நின்ற பெருமாளே மின்னுருவம். மின்னுருவம் தோய்த்த நவரத்ன சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரணமணி முடியும் தேய்ந்த பிறை துன்பம் இரு துன்பம் இரு மூன்று நிறை தோன்றப் பத்தனைய புண்டரம் பூத்த நுதல் பொட்டழகும் விண்ட விண்ட பருவ மலர புண்டரிகம் பன்னிரண்டு பூத்தாங்கு அருள் பொழியும் கண்மலர் கண்மலர் ஏறாரும் பருதி பலவும் எழுந்து சுடர் பாலத்தார் போல குலவும் அகர குலையும் நிலவுமிழும். புல்முறுவல் பூத்தலர்ந்த பூங்குமுத செவ்வாயும் சென்மவிடாய் தீர்க்கும் திருமொழியும் வெண்மலர் தூள் வெவ்வசுரர் போற்றிசைக்கும் வில்சூர நைத்தடித்து தெவ்வுயிர் சிந்தும் திருமுகமும் எவ்வுயிர்க்கும். ஊழ்வினையை மாற்றி உளவாத பேரின்ப வாழ்வுதரும் செய்ய மலர்முகமும் சூழ்வோர் வடிவுக்கும் பல மறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமல முகமும் விருத்தலாக விருத்தலாக வாயுருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடம் வாச மலர்வதன மண்டலமும் நேசமுடன் போகமுறும் வள்ளிக்கும் புத்திலிர் பூங்கொடிக்கும் மோகம் அளிக்கும் முகமதியும் தாமுகா தாகமுடன் தாகமுடன் வந்தடியில் சேர்ந்தோர் மகிழ வரம்பளவும் தந்தருளும் தெய்வமுகத் தாமரையும் குந்தவிழ்ந்த வேரிக்கடம்பும் விரைத்த குருத்தலர்ந்த பாரப்புல் பாரப்புயச இளம் பன்னிரண்டும் ஆரமுதம் ஆரமுதம் தேவர்க்கு உதவும் திருக்கரமும் சூர்மகளிர் வேமக் குழந்தணைந்த மென்கரமும் ஓவாது மாரி பொழிந்த மலர்க்கரமும் பூந்தொடையாள் சேர அணிந்த திருக்கரமும் மார்கவத்தில் வைத்தேகரதளமும் வாயமருங்கிற்கரமும் உய்த்த குரங்கில் ஒரு கரமும் மொய்த்த சிறுதொடி சேர் கைமணி சேர்ந்தடங்கையும் கரவு சமர் அங்குசம் சேர் கையும் திருப்பூர் அதிர்கே அதிர்கேடகம் சுழற்றும் மங்கை தளமும் கதிர்வாள் விதிக்கும் கதிக்கரமும் முதிராத கும்பமுளை செவ்வாய் கொடியிடையார் வேட்டணைந்த அம்பொன் மணிபூன் அகன்மார்பும் பைம்பொன். இதனுடைய தொடர்ச்சி வரும் பாடலில் நாளை வெளிவரும். அவசியம் பாருங்கள். இந்த பாட்டை கேட்டாவே முருகன் முருகனுடைய அருள் உங்களுக்கு தானாக கிட்டும். பார்த்து பரவசம் அடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படிக்கு Sakthi muthaiya.